முருகாசரணம். கந்தர் அனுபூதி பாடல் 10னுடைய விளக்கத்தை பார்ப்போம். கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மா மடிய தொடுவேலவனே. வேலவனே, எப்பொழுதும் வெற்றி மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் திருமார்பை உடையவனே, வலன் என்ற அசுரனுக்கு பகைவனான இந்திரலோகத்திற்கு தலைவனான இந்திரனுக்கு எதிரியான மாமரமாகி நின்ற சூரபத்மன் அழியும்படி செலுத்திய வேலாயுத கடவுளே, என் உயிரை எடுத்து போக யமதர்மராஜா தன் கரிய எருமை வாகனத்தில் வருவாராயின் அழகிய தோகைகளை உடைய உனது தெய்வீக மயில் வாகனத்தில் ஏறி வந்து எனக்கு காட்சி தந்து அருள்வாய். காமமயக்கத்தில் கட்டுண்டு துன்பப்படுவதுடன் சில சமயங்களில் சாதகன் தனக்கு மரணம் வரக்கூடும் என்றும் எண்ணுகிறான். சாதகனின் மனப்போராட்டம், அதனால் ஏற்படும் மன வருத்தம், அவன் இயற்றும் தவங்கள் மற்றும் சாதனைகள் ஏறிடும் வயது போன்ற காரணங்களால் அவன் உடல் மெலிந்து வருவது இப்படி எண்ண காரணமாய் இருக்கலாம். இதற்கு அர்த்தம் அவன் இறப்பதற்கு பயப்படுகிறான் என்றல்ல. ஆனால் அவன் மிகவும் தீவிர சாதகனானதால் கடவுளை அடைவதற்கு முன் இறந்திட அவன் விரும்பவில்லை என்பதே இதன் பொருள். மேலும் மரணத்தை நினைவில் இருத்துவதும் சாதனையில் உதவி செய்யும் ஒரு முக்கிய அங்கமே. அது அவனை மேலும் தீவிரமாக கடவுளிடம் சரணடையச் செய்யும். எனவே ஒருவேளை யமன் என் உயிரை எடுத்து போக தன் கரிய எருமை வாகனத்தில் ஏறி வருவாராயின் அழகிய தோகைகளை உடைய உனது தெய்வீக மயில் வாகனத்தில் நீ ஏறி வந்து என்னை காப்பாயாக என்று அவன் கடவுளிடம் பிரார்த்திக்கிறான். வலன் என்று ஒரு அசுரன் இருந்தான். அவன் சிவபெருமானை குறித்து கடும் தவம் செய்து அவரிடமிருந்து தான் இறந்த பிறகு தன் உடல் நவரத்தினங்களாக மாற வேண்டும் என்ற வரத்தை கேட்டு பெற்றான். அவ்வாறு வரம் பெற்ற பிறகு தேவர்களின் அரசனான இந்திரனுடன் ஒரு போர் புரிந்து அவனை தோற்கடித்தான். இந்திரன் போரில் தோற்றிருந்தாலும் அவனுடைய வீரத்தை மெச்சி தன்னிடமிருந்து ஒரு வரம் கேட்டு பெறுமாறு வலனிடம் கூறினான். இதை கேட்ட அந்த அசுரன் சிரித்து, என்னால் போரில் தோற்கடிக்கப்பட்ட நீ என்னை வரம் வேண்டி பெற செய்கிறாயோ? வேண்டுமானால் நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன், கேட்டு பெறுவாயாக என்றான். இந்திரன் தனக்கு கிடைத்த வாய்ப்பை நழுவ விடாமல் அசுரனை யாகத்தில் பலியிடும் ஒரு பசுவாக வேண்டினான். அவனும் அவ்வாறு செய்ய அந்த அசுரனை இந்திரன் அழித்தான். அவ்வாறு வலன் இறந்தவுடன் அவன் சிவனாரிடமிருந்து பெற்ற வரத்தால் அவன் உடல் நவரத்தினங்களாக 9 ரத்தினங்களாக மாறியது. இந்த வரலாற்றை சமீபத்திலே ஒரு பதிவிலே பார்த்தோம். வலனை இவ்வாறு தவறான முறையை பிரயோகித்து கொன்றதாலும் மேலும் வேறு பல கொடுமைகளை செய்ததாலும் இந்திரன் சூரபத்மன் என்ற அசுரனால் பலவிதமாக துன்பப்படுத்தப்பட்டான்.
சூரபத்மன் இந்திரலோகத்தின் மேல் படையெடுத்து அதை எரித்தான். எனவே வலன் என்ற அசுரனை கொன்ற இந்திரனுக்கு எதிரியானவன் சூரபத்மன் என்று சொல்லப்படுகிறது. சூரபத்மனும் அவன் படைவீரர்களும் வரலாறு அதுவரை காணாத ஒரு பெரும்போரை கந்த கடவுளுடன் தொடுத்தார்கள். பெருமான் அவன் படை, தேர் மற்றும் அனைத்தையும் அழித்தார். சூரபத்மன் ஒரு ஆதரவுமின்றி தனியாக நின்றான். அப்படி இருந்தும் அகந்தையே உருவமான அவனை அவ்வகந்தை விடவில்லை. அவன் அழிய வேண்டிய காலம் வந்து சேர்ந்து விட்டது. ஆயினும் அந்த சூரபத்மன் சிவபெருமானை நோக்கி பெரும் தவம் செய்து அவருடைய பூரண ஆசையை பெற்றிருக்கிறான். ஆனால் அந்த சிவபெருமானே தற்பொழுது அவனுடன் போர் புரியும் முருகப்பெருமானாக வந்திருக்கிறார் என்பதை அவன் அறிந்திலன். இருந்தும் அவன் முன்பு செய்த தவம் மற்றும் இப்பொழுது வீரத்தோடு செய்த கடும் போரிலும் மிக்க மகிழ்ச்சியடைந்த கந்த பெருமான் அவன்பால் இரக்கம் கொண்டு தனது விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டியருளுகிறார். விஸ்வரூப தரிசனத்தை அவன் பெற்றது ஒரு கிடைத்தற்கரிய ஆசியே. அதை பெற்ற அவன் அவரது தெய்வீக தன்மையை உணர்ந்து அவரை பணிவுடன் வணங்கினான். ஆனால் என்ன பயன்? அவனிடமிருந்த அகந்தையின் சக்திதான் என்னே. முருகப்பெருமான் தன் விஸ்வரூப தரிசனத்தை விலக்கிய அடுத்த நிமிஷத்திலேயே முருகப்பெருமான் கடவுள் என்பதை அவன் மறந்து தன் அஸ்திரங்களுடன் திரும்பவும் போர் புரிய துவங்கினான். இப்பொழுது தனி ஒருவனாக ஆகியதால் அவனது மாயா சக்திகளை முழுமையாக பிரயோகித்து அவன் ஒன்றன் பின் ஒன்றாக வெவ்வேறு உருவங்கள் எடுத்து போரிட்டான். பெருமானும் ஒவ்வொன்றாக அவைகளை அழித்துக் கொண்டே வந்தார். கடைசியிலே ஒரு மாமரமாக தோன்றினான். நடுக்கடலிலே நன்றாக வேரூன்றி கிளைகளுடன் ஆகாயம் வரை வளர்ந்து பூமியையும் ஆகாயத்தையும் பயங்கரமாக குலுக்கி அதிரச் செய்து தேவர்கள் உட்பட அனைவரிடத்திலும் பேரச்சத்தை உருவாக்கினான். பூமியும் சொர்க்கமும் பொடி பொடியாகி விடும் போல தோன்றியது. உடனே கந்தப்பெருமான் தன் கூரிய வேலாயுதத்தை இந்த மாமரத்தின் மீது எறிந்து அதை இரண்டாக பிளந்து அந்த அசுரனை கடலில் வீசினார். சூரபத்மனை இவ்வாறு வேல் எய்தி அழித்தவரும் தனது மார்பில் எப்பொழுதும் வெற்றி வாகைகளை தரித்திருப்பவருமான வேலாயுத கடவுளுடன் அச்சாதகன், பெருமானே, ஒருவேளை யமன் என் உயிரை பறிக்க வந்தால் நீ உன் மயில் மீது வந்து என் முன்னே தோன்றி காப்பாயாக என்று பிரார்த்தனை செய்கிறான். மரண பயத்தை போக்கிக் கொள்வதற்காக இந்த செயல் மிகவும் உகந்த பிரார்த்தனை. இறைவன்மேல் பக்தி கொண்டிராத லௌகீகவாதிகளை மட்டுமே யமன் நெருங்குவார். கரிய எருமை வாகனத்தின் மீது அமர்ந்து யமன் வரும் கோலமே பயங்கர அச்சத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் வெற்றி வாகை சூடிய மார்புடன் அழகிய தோகைகளுடைய மயில் மீது அமர்ந்து பவனி வரும் வசீகரமான கந்தனின் உருவமே பக்தனின் பயம் போக்கி உள்ளத்தை குளிர வைக்கும், அந்த ஜீவாத்மாவுக்கும் ஆறுதல் அளிக்கும். எனவே இந்த பிரார்த்தனை விடுவிக்கப்படுகிறது. இவர்கள் இருவருக்கிடையிலே என்ன அற்புதமான பேதம்! கார்மாமிசை காலன், கரிய எருமை வாகனத்தின் மீது அமர்ந்து வரும் அதிபயங்கர யமன் ஒருபுறம், மறுபுறம் கலபத்து ஏர்மாமிசை கந்தன், அழகிய தோகைகளுடைய மயில் வாகனத்தில் அமர்ந்து வரும் வசீகர கந்தன். என்னே கந்தன் மகிமை!
மனிதனின் நோய்களான வறுமை, பகை ஆகியவற்றால் வரும் துன்பங்களை விட மரணத்தால் வரும் துன்பமே பெரிது. மற்ற துன்பங்களுக்கு அவைகள் ஏற்பட்ட பிறகு அவைகளுக்கான மருந்துகளை தேடிக்கொள்ளலாம். ஆனால் மரண துன்பத்திற்கு இப்பொழுது மருந்தை சம்பாதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இறைவனுடைய திருவருளே மரண துன்பத்திற்கு ஏற்ற மருந்து. காலன் வராமல் இருக்க வேலனின் துணை வேண்டும். காலன் கரிநிறம் கொண்டவன், அச்சமூட்டும் உருவத்தை உடையவன், காலத்தை கணக்கெடுப்பவன். வேலனோ செம்மேனியன், மனத்தை கொள்ளை கொள்ளும் உருவினன், காலத்திற்கு அப்பாற்பட்டவன். காலனின் வாகனம் எருமை, அது விகாரமான தோற்றமுடையது. ஆனால் மயிலோ பசுமை நிறமுடையது. சூரசம்ஹாரத்தின் மூலம் அடியார்களை கந்த கடவுள் காப்பாற்றுவான் என்பதை நினைவூட்டுகிறார். இழந்து போன சாம்ராஜ்யத்தை இந்திரனுக்கு மீட்டுக் கொடுத்தது போல ஜீவான்மாக்கள் இழந்து ஆன்மீக சாம்ராஜ்யத்தை முருகன் மீட்டுக் கொடுத்து ரட்சிப்பார். அப்படி கொடுத்து ஜீவாத்மாக்களை தன்னுடன் சேர்த்துக் கொள்வார் என்பதற்கு அறிகுறியாக காதல் மாலை அணிந்திருக்கிறார். மயில் என்பதற்கு முதல் பாட்டிலேயே பிரணவஸ்வரூபம் என்று பார்த்தோம். வேறொரு அருமையான பொருளும் இருக்கிறது. ஓம் சுத்த சித்த சுரூப மயூர அதிஷ்டானாய நமக என்று முருகனின் ஒரு நாமம் பேசுகிறது. அதாவது மலங்கள் நீங்க பெற்ற தூய சித்தமாகிய மயிலை தனது இருப்பிடமாக கொண்டவனுக்கு நமஸ்காரம் என்பது இதன் பொருள். இந்த அனுபூதி நாள் பூராவும் ஜபிக்கப்பட வேண்டிய பாடலில் ஒன்று. அப்படி செய்து வந்த ஒரு அடியாருக்கு அவருடைய அந்திம காலத்திலே முருகனருடைய அற்புத நிகழ்ச்சியை ஒரு சிறந்த அனுபூதி வித்தகரான திண்டுக்கல் சண்முகநாதன் பிள்ளை என்பவர் குறிப்பிட்டிருக்கிறார். கலபத்தேர் என்பதை சேம கோமள என்னும் பாடலிலே நீல கலாப தேர்விடு நீபச் சேவக என்று பாடுகிறார். கூற்றுவன் வரும்பொழுது மயில் மீது வந்து ஆட்கொள்ளுமாறு பல திருப்புகழ் பாடல் வேண்டுகிறார். அதில் ஒன்று பஞ்ச பாதகம் எனும் திருச்செந்தூர் திருப்புகழ். பகடது முதுகினில் யமராஜன் அஞ்சமே வரும் அவதரம் அதில் ஒரு தஞ்சமாகிய வழி வழி அருள் பெறும் அன்பினால் உனதடி புகழ் அடிமை என் ஏதீரே நீ. அண்ட கோளகி வெடிபட இடிபட எண்டி சாமுக மடமட நடமிடும் அந்த மோகர மயிலினில் இயலுடன் வரவேணோ. கந்தர் அலங்காரத்தில் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் என்றும், மாகத்தை முட்டிவரினிடம் கூற்றன் வந்தால் என் முன்னே தோகை புறவியில் தோன்றி நிற்பாய் என்றும் நம்மை பாட வைக்கிறார். சூரனான மாமரம் மடிந்ததை கந்தபுராணத்தில் கச்சியப்பர் அழகாக பாடுகிறார். விடம் பிடித்தமலன் செங்கண் வெங்கனல் உருத்தி பாணியிடம் பிடித்திட்ட தீயில் தோய்ந்து முன் இயற்றி அன்ன உடம்பிடி தெய்வம் இவ்வாறுருகெழ செலவின் ஏகி மடம் பிடித்திட்ட வெஞ்சூர் மாமுதல் தடிந்ததன்றே. அடுத்த பதிவிலே அடுத்த அனுபூதியை பார்ப்போம். முருகாசரணம், குகார்ப்பணம் வஸ்து.